Welcome to Sanjana samayal. சட்டுன்னு ஒரு Evening snacks எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தால் விடவே மாட்டீங்க, அடிக்கடி செய்வீங்க. இப்போ இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் கால் ஸ்பூன் ஓமம், இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச பூண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் அதையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நான் முக்கால் கப் ரவைக்கு ஒன்றே கால் கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ரவையை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ ஒரு வாட்டி மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்த உடனே அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணி வச்சிடலாம். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாவே நல்லா சூப்பராக எல்லாம் ஒன்று திரண்டு வந்துடும். இதில் வந்து நம்ம வந்து தண்ணி அதிகம் வைக்கக்கூடாது. தண்ணி அதிகம் வச்சோன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு கேசரி மாதிரி ஆகிடும். அதனால சொல்லிவிட்டு முக்கால் கப்புக்கு ரவைக்கு நம்ம வந்து ஒன்றே கால் கப்பு அளவு தான் தண்ணி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று திரண்ட உடனே இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நான் அதுக்குள்ளே வந்து ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு இப்போ இது வந்து நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். நான் நம்ம வந்து மசிக்கக்கூடாது, நம்ம பீட்ரூட் சீவலில் வந்து நம்ம நல்லா துருவி எடுத்துக்கணும். இப்போ இது கூட வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை தூவிட்டு அப்புறம் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், அப்புறம் மறுபடியும் தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஏற்கனவே வந்து ரவை வந்து ரெடி பண்ணக்குள்ளே அதில் உப்பு சேர்த்துருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்த உடனே இப்போ இது மேலே வந்து கொஞ்சமாக நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். எதுக்குன்னா நம்ம வந்து கையில் ஒட்டக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் தான். நம்ம வந்து இதை டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். நம்ம எண்ணெய் ஒன்றும் சேர்க்க தேவையில்ல. இப்போ ஒரு இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம ஒரு உருண்டை எடுத்து நல்லா இந்த மாதிரி நல்லா தீத்தி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா தீத்தி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் சின்ன சின்ன பீஸாக. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி தனியாக ஒரு பீஸ் மட்டும் எடுத்து நான் உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஷேப்பில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்தோன்னா நம்ம அழகாக இதை ரெடி பண்ணிடலாம் குயிக்காகவே. பார்க்கவே சாக்லேட் மாதிரி இருக்குல்ல, அதனால் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மற்றதும் அதே மாதிரி நான் உருட்டி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போ எண்ணெயை சூடு பண்ணி நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாகி வந்தோடனே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சதை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஓரளவுக்கு நம்ம சேர்த்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கேப்பை விட்டலாம். இது நம்ம உடனே வந்து நம்ம கரண்டி வச்சு கலந்து விட்டோன்னா உடஞ்சிரும். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கினோடனே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம்.
டேஸ்டியான மொறு மொறுன்னு Evening snacks குயிக்காகவே செஞ்சிடலாம். இது இது வந்து நம்மளுக்கு அதிக வேலையும் இருக்காது, குயிக்காகவும் ரெடி பண்ணிடலாம். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பார்க்கவே சாக்லேட் மாதிரி இருக்கா, அதனால் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மீதி இருக்கிறதும் அதே மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். மறுபடியும் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் கேப் விட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நல்லா டேஸ்டியான மொறு மொறுன்னு ஒரு Evening snacks குயிக்காக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது ஒன்றா ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.